வணக்கம். நான் காணி உரிமையாளர் ஒரு ஆள். இந்த போராட்டம் வந்து கடந்த 21 மாதம் 22 மாதமாக நடைபெற்று வந்த நிலையில் போன மாதத்துக்கு முதல் மாதம் உச்சம் பெற்று எல்லாரும் சகல அமைப்புகளும் இதுக்கு ஆதரவு வந்து ஒரு சமூக பிரச்சனை, பொதுமக்களோட பிரச்சனை அது மாற்றப்பட்டதற்கு இணங்க அமைவாக அரசாங்கம் வந்து ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டு எங்களை வந்து கதைப்பதற்கான சந்தர்ப்பம் ஒன்றை வழங்கியிருந்தார்கள். அதையொட்டி நாங்கள் 20ஆம் தேதி கொழும்புல போய் பௌத்த சாசன அமைச்சரோட அவரோட கலந்துரையாடல் காணி உரிமையாளர் மேற்கொள்ளப்பட்டது. அதில் வந்து அவர் சில விடயங்கள் சொன்னார். இது கடந்த கால அரசாங்கத்தில் அவங்க இருக்கும்போது செய்யப்பட்ட விஷயம், நாங்கள் இதுக்கு ஒரு தீர்வு தருவோம் என்று சொல்லி ஒரு 100% நம்பிக்கையை எங்களுக்கு ஏற்படுத்தி நாங்கள் வந்து 2 நாளாக இல்லை, அதுக்கிடையில் இந்த பில்டிங்கை ஒரு புது பில்டிங் ஒன்றை கட்டி ஒரு கட்டடத்தை அமைச்சு அதை திறந்திருக்கிறதுன்றது எங்களுக்கு மன வருத்தத்தையும் அவங்கள இருக்கிற நம்பிக்கையும் வந்து குறைச்சி கொண்டு போகுது வழியே இது வந்து அவங்க எப்படி ஒரு தீர்வு தரப்புறாங்கன்ற ஒரு திட்டத்தை வந்து தெளிவாக இன்னும் இதுவரைக்கும் தெரியாதுன்றது எங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்காது. மற்ற நாங்கள் வந்து அவைக்கு சில விஷயம் தெரியாதுன்றதுக்குள்ள நாங்கள் அவைக்குரிய ஆதாரங்களை நாங்கள் கொடுத்து நாங்கள் கடந்த காலங்களில் இருந்த பிரதேச சபையில வந்து நிறைவேற்றப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அதற்குரிய கடிதங்கள் அனுப்பப்பட்டு அந்த கடிதங்களுக்குரிய பதில் கடிதங்கள் கூட ஜனாதிபதி செயலகம், பிரதமர் செயலகத்திலிருந்து தடுத்து நிறுத்த சொல்லி இந்த கட்டிடத்தை வந்து தற்காலிகமாக நிறுத்தி அதுக்குரிய ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லி அங்கிருந்த அறிக்கை வந்ததை கூட பொருட்படுத்தாமல் இராணுவத்தின் கட்டளை, இராணுவத்தின் அனுமதியோட, இராணுவத்தின் பங்களிப்போட இந்த விகாரையை கட்டி மேலும் மேலும் கட்டிடங்களை இதில் கட்டி கொண்டு போறது வந்து ஒரு கீழ்த்தரமான செயல் என்றதை நான் இதில் கூறிக்கொண்டு, மற்ற வந்து இதுக்குரிய நடவடிக்கைகள் வந்து எங்களுக்கு ஒரு திருப்திகரமாகவே சொன்னது இது வந்து 2-3 மாதங்கள் எங்களுக்கு டைம் தாங்கும், நாங்கள் ஆட்சிக்கு வந்து இவ்வளவு காலம் தானே ஆகுது அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அந்த ஆட்சிக்கு வந்தது இவ்வளவு காலம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிற மொழியை இந்த காலத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய இதுகளை வந்து அவ தவறப்பட்டு கொண்டு அவைகளும் ஒரு இக்கட்டான நிலைக்கு உள்வாங்கப்பட்டு எங்களையும் ஒரு இக்கட்டான நிலைக்கு ஏற்படுத்தியிருக்கோம்ன்றது தான் இது.
உங்களை அழைத்து பேசி 3 நாட்களுக்குள்ளேயே புதிய கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக நீங்கள் பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்றீங்க அரசாங்கத்தில்.
இல்லை, அவங்கள ஒரு சுமூகமான முறையில் எங்களுக்கு இது இல்லாமல் ஒரு நம்பிக்கையான இதை வெளிப்படுத்தணும். நம்பிக்கையான ஒரு இதுகள் தீர்மானம் எடுக்காம நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கதைக்கணும்ன்றது வந்து போராட்டங்களை தடுக்கிறதுக்கும் வேற election களில் வேற சரிவுகளை ஏற்படுத்துறதுக்கும் தான் வேண்டிய மொழியை நம்பிக்கையான இது வரும் பட்சத்தில் நாங்கள் அவையோட கதைக்கிறது சம்மந்தமாக இருக்கு.
காணி உரிமையாளர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையிலே அவர்களுக்கு கிடைத்த தகவல்களின்படி தையிட்டி விகாரை அமைந்திருக்கின்ற பகுதிக்குள்ளே மேலும் ஒரு சட்டவிரோத கட்டடம் ஒன்றை அவர்கள் கட்டி அதனை பூர்த்தி செய்து அதனை திறக்கின்ற ஒரு நிகழ்வு ஒன்று இடம்பெறப் போவதாக காணி உரிமையாளர்களுக்கு தகவல் கிடைத்திருந்தது. அதுபோன்ற செய்திகளும் ஊடகங்களிலே வெளிவந்திருந்தது. அந்த அடிப்படையிலே இன்று அந்த சட்டவிரோத அந்த புதிய கட்டடத்தை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் இன்று இங்கே நடாத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கட்டடம் தொடர்பாக கடந்த வருடம் 24ஆம் ஆண்டு மே மாதம் 30ஆம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பதில் அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இந்த இவ்வாறான ஒரு கட்டடம் அமைக்கப்படுவது தொடர்பாக நாங்கள் கேள்வி எழுப்பியிருந்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்க அதிபர் அவ்வாறு ஒரு அப்படியான கட்டுமானங்கள் எதுவும் இல்லை என்று சொல்லியிருந்தார். இருந்தாலும் நாங்கள் அழுத்தம் திருத்தமாக எங்களுக்கு கிடைத்த தகவல்களின்படி அந்த கட்டுமானங்கள் நடைபெறுகிறது என்பதை உறுதியாக சொல்லியிருந்தோம். அது தொடர்பாக தாங்கள் நேரிலே பார்வையிட்டு நடவடிக்கை எடுப்பதாக அரசாங்க அதிபர் தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த கட்டடம் தொடர்ச்சியாக கட்டப்பட்டு இப்பொழுது திறப்பு விழா செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் இந்த கட்டடத்தை திறந்து வைத்திருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அனுரகுமார அரசாங்கம் ஒரு புறத்திலே தாங்கள் இனவாதம் மதவாதத்திற்கு இடமளிக்க மாட்டோம், தமிழ் மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தாங்கள் தீர்த்து வைப்போம் என்று ஒரு புறம் கூறிக்கொண்டு, மறுபுறத்திலே அனுரகுமார பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற அதே இராணுவ தரப்பு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை திறக்கின்ற செயல்பாடுகளுக்கு முழு அளவிலே ஒத்துழைத்திருக்கின்றார்கள். அதுவும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய போலீஸ் துறையினுடைய வடக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் அந்த கட்டடத்தை திறந்து வைத்திருக்கிறார் அல்லது இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார் என்பது ஒரு இதன் காரணமாகத்தான் மக்கள் நீதிமன்றங்களை நாடாமல் இருக்கின்றார்கள். ஏனென்றால் இது ஒரு குற்றவியல் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாகவும் இங்கே இருக்கிறது. இந்த விடயங்களிலே போலீசாருடைய அறிக்கைகள் என்பது தங்களுடைய பௌத்த மதத்துக்கு சார்பாக இருக்கும் என்ற ஒரு அச்சம் காரணமாக நீதிமன்றங்களுக்கு செல்வதற்கு காணி உரிமையாளர்கள் தயங்குகின்றார்கள். அவை போலீசாருடைய இந்த நடவடிக்கைகளை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அனுரவினுடைய இந்த இரட்டை வருடத்தையும் நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தையிட்டு பிரச்சனை தொடர்பாக இங்கே இருக்கின்ற ஊடகவியலாளர்களான உங்களுக்கு நன்றாக தெரியும் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு என்ன அல்லது எங்களுடைய அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் என்ன என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த வகையில் இந்த பிரச்சனையை மேலும் பூதகரமான பிரச்சனையாக மாற்றாது, இதை இனங்களுக்கிடையிலே முரண்பாடுகளை தோற்றுவிக்கின்ற பிரச்சனையாக மாற்றாது, இதை சுமூகமான முறையில் தீர்த்து கொள்ள வேண்டும் என்றே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த தீர்வினை நோக்கி நாங்கள் அதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம். அந்த தீர்வை நிச்சயமாக மக்களுக்கு சாதகமான தீர்வாக நாங்கள் மாற்றிக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று இந்த இடத்தில் நாங்கள் மக்களுக்கு உறுதியளிக்கிறோம். அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியாக வேண்டும். இந்த பிரச்சனை இங்கு இவ்வாறான ஒரு பூதகரமான பிரச்சனையாக போகின்ற போது இப்பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அங்கு வடகிழக்கு தெற்கில் எடுத்துக்கொண்டால் ராஜபக்சாக்களுடைய அணி என போக்கிடமில்லாதவர் இருந்தவர்கள், இருப்பிடமில்லாதவர்கள் இருந்தார்கள். இருப்பிடம் தெரியாதவர்களாக இருந்தவர்கள் எல்லோருமே இன்றைக்கு துடித்தெழுந்து தாங்களுடைய பௌத்த மதத்திற்கு ஆபத்து வந்துவிட்டது என்று கூக்குரல் விடுகின்ற நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இங்கிருக்கின்ற ஒரு சிலர் தாங்களுடைய போலையை உயர்த்தி தருகின்றார்கள். அங்கிருக்கின்ற ராஜபக்சாக்களுடைய இனவாத அணி அது டேஸ் அடிக்கின்ற ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமே அல்ல, இந்த பிரச்சனை என்பது இன்று நேற்று தோன்றிய பிரச்சனை அல்ல, கடந்த காலத்திலும் இருந்த பிரச்சனை. அந்த பிரச்சனை இருக்கின்ற பொழுதே இங்கிருக்கின்ற நமது அரசியல்வாதிகள் எல்லோருமே அந்தந்த அரசாங்கங்களில் அங்கம் வகித்தார்கள். 2015ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு காலப்பகுதிகள் ராஜபக்சாக்களோடு, ரணில் விக்ரமசிங்காக்களோடு, இந்த பிரேமதாசக்களோடு இருந்த ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கின்றார்கள். அப்போதெல்லாமே பேசாத இவர்கள் நாங்கள் ஆட்சி பீடத்துக்கு ஏறி 4 மாதங்கள் ஆகின்றது. 4 மாதங்களில் நாங்கள் இது சம்பந்தமான ஒரு முடிவினை எடுப்பதற்கு முன்னர் கடந்த 15-20 வருடங்களுக்கு மேலாத தீர்க்காத பிரச்சனையை நாங்கள் 4 மாதங்கள் தீர்த்துவிடு என்று கூக்குரலிடுகின்றார். நாங்கள் எது எவ்வாறான போதிலும் மக்களுக்கும் நாட்டுக்கும் பாதகமில்லாத சாதகமான முடிவுகளை எடுப்போம். இந்த பிரச்சனை மிக மிக ஆழமான கவனத்தை எடுத்திருக்கின்றோம் என்பதை மாத்திரம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.